அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பாக போயிட்டுருக்க மூன்று முடிச்சு சீரியல்லேருந்து ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மாதவி வந்து என்ன தான் பிளான் போட்டாலும் அதில் வந்து ஜெயிக்க போகிறது இல்லை. ஏன்னா நம்ம நந்தினியை பழி வாங்குறதுக்காண்டி நம்ம மாதவி ரொம்ப ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. சுந்தரவல்லி கூட இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கலாம். ஏன்னா சுந்தரவல்லி கூடவே இருந்துக்கிட்டு நம்ம மாதவி வந்து தனியாக நிறையா பிளான் பண்ணுறாங்க, நந்தினியை எப்படியாவது கவுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி. இப்போ கடைசியாக பால் பாக்கெட்டில் பாய்சனை கலந்து கொடுத்து நந்தினியை வீட்டை விட்டு வெளில அனுப்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஏன்னா நந்தினி வந்து ஏற்கனவே மாதவியை ஒரு டைம் அடித்ததுனால இப்போ நம்ம மாதவி செம கோவத்தில் இருக்காங்க நம்ம நந்தினி மேலே. அதுக்கு பழி வாங்குற திட்டத்தில் தான் இந்த பால் பாக்கெட்டில் பாய்சனை கலந்தாங்க. அது கடைசி நம்ம அசோகன் வாய்க்கு போயிடுச்சு. அசோகன் சாப்பிட்டு இப்போ அசோகன் வந்து இப்போது ரொம்ப ரொம்ப மென்டலாக ஆகிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதவி தான். ஏன்னா முன்னாடியே நம்ம நந் மாதவி வந்து நந்தினிக்கு ஒரு பிளான் பண்ணாங்க, எண்ணெயை ஊற்றி அதில் வழுக்க வச்சு கீழே விழுந்துடலான்னு சொல்லி. ஆனால் அதுலேயே நம்ம அசோகன் தான் மாட்டினாங்க. இப்போவும் நம்ம அசோகன் தான் மாட்டிருக்காங்க. இந்த மாதவி போடுற திட்டம் பூரா நம்ம அசோகன் தான் பலியாகிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த மாதவிக்கு சூர்யா ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஏன்னா இந்த பிளான் எல்லாம் பண்ணுறது மாதவி தான் அப்படிங்கிறது இன்னும் நம்ம சூர்யாவுக்கு தெரியாது. சூர்யாவுக்கு தெரிஞ்சால் செம கோபமாக ஆயிடுவாங்க. ஏன்னா தன்னோட காயத்துக்கு காரணமே மாதவி தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சூர்யா மாதவி மேலே ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இந்த உண்மையை நம்ம சூர்யாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக மாதவி இந்த வீட்டிலேயே இருக்க முடியாது. ஏன்னா சுந்தரவல்லி கூட இந்த அளவுக்கு மோசமான பிளான் பண்ணவே இல்லை. ஏன்னா சுந்தரவல்லிக்கு நந்தினியை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்க தவிர வீட்டை விட்டு வெளில அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக ஒரு புத்தி நம்ம சுந்தரவல்லி கிடையாது. வீட்டை விட்டு எப்படியாவது வெளில அனுப்பிடணும், சூர்யாவை விட்டு எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் சுந்தரவல்லி இருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக நம்ம சுந்தரவல்லி இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. ஆனால் நம்ம மாதவி ரொம்ப ரொம்ப தப்பான பிளான் பண்ணி நம்ம அசோகன் தான் மாட்டிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த மாதவிக்கு சூர்யா ஒரு முடிவு கட்டணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நந்தினியும் சூர்யாவும் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம நந்தினி சூர்யாவோட ரொம்ப ரொம்ப சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம சூர்யாவும் நந்தினியை ரொம்ப ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து லவ் வேறு பண்ணுறாங்க. இது கூடிய சீக்கிரம் நிலச்சி நிற்கணும்னா கண்டிப்பாக அந்த மாதவி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. மாதவி இருந்தால் கண்டிப்பாக எப்படியாவது பிரிச்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவில் தான் நம்ம மாதவி இருக்காங்க. நந்தினியும் பழி வாங்கியே தீரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் மாதவி வீட்டை விட்டு வெளில போகணும். ஆனால் சுந்தரவல்லிகிட்ட நம்ம நந்தினி வந்து கண்டிப்பாக தோக்க போகிறது இல்லை. ஏன்னா நம்ம சூர்யா சப்போர்ட்டாக இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நந்தினி.